ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு பாடியில் டைரெக்டாக எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. என்னென்ன ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு என்ன மாதிரி மெஷர்மெண்ட் வேணும், அது எப்படி எடுக்கிறதுன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஃபுல் ஃப்ராக் தைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ராகோட ஃபுல் லென்த்து எடுக்கணுங்க. அதுக்கு வந்து மேலே ஷோல்டர்லேருந்து கீழே நம்ம ஃப்ராகோட லென்த்து எந்த அளவுக்கு வேணுமோ அது வரைக்கும் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சுடியோட டாப்பு தைக்கிறதுக்கு ஷோல்டர்லேருந்து டாப்போட லென்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுக்கணும். கண்டிப்பாக வந்து முட்டிக்கு ஒரு இன்ச்சாவது கீழே இருக்க மாதிரி அளவு எடுக்கணும். அதுக்கப்புறம் ஷோல்டர் வித்து எடுக்க போகிறோம். ஷோல்டரோட இந்த பக்கம் எலும்புலேருந்து அந்த பக்கம் எலும்பு வரைக்கும் கரெக்டாக எலும்பை வந்து டச் பண்ணி பார்த்து ஃபீல் ஆகிற இடத்துல எடுக்கணும். வீடியோவில் காட்டியிருக்கோம் பாருங்கள், இதே மாதிரி எடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்லீவோட லென்த்து, ஸ்லீவ் லென்த் வந்து உங்கள் விருப்பம் தான். ஒரு சிலர் வந்து ஷார்ட்டாக போடுவாங்க, ஒரு சிலர் எல்போ வரைக்கும் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து ஃபுல் ஸ்லீவும் போடுவாங்க. ஸ்லீவோட லென்த்தை மெஷர் பண்ணிவிட்டு அந்த லென்த்தில் வந்து அதோட அரவுண்டை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்லீவ் லென்த் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அந்த லென்த்தில் வந்து கரெக்டாக அதோட பாட்டம் அரவுண்டை அந்த மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆம்ஹோல் அரவுண்டு அக்குள் பகுதிக்கு அடியில் கூடி இந்த மாதிரி விட்டு டேப்பை ஃபுல்லாக மெஷர் பண்ணி எடுக்கணும். இது வந்து ஆம்ஹோல் அரவுண்டு. அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து செஸ்ட் அரவுண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான மெஷர்மெண்ட் வந்து இந்த செஸ்ட் அரவுண்டு தான். ப்ளவுஸாக இருக்கட்டும் chudidar ஆக இருக்கட்டும் செஸ்ட் அரவுண்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆம்ஹோலுக்கு அடியில் இந்த மாதிரி டேப்பை ஃபுல்லாக சர்க்கிள் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டுக்கு மேலே நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு விரல் மட்டும் உள்ளே போகிற அளவுக்கு கேப் விட்டு மெஷர் பண்ணணும். அடுத்து வந்து பஸ்ட்டு ஏரியா பார்க்க போகிறோங்க. மேலே ஷோல்டர்லேருந்து நம்ம நிப்பிள் பாயிண்ட், அபெக்ஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் இருக்க லென்த்தை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பஸ்ட் அரவுண்டு பார்க்க போகிறோம். நம்ம பஸ்ட் ஏரியாவோட சுற்றளவு எடுத்துக்கணும். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விரல் மட்டும் உள்ளே போகிற மாதிரி கேப் விட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்க போகிறது வந்து அபெக்ஸ் டு அபெக்ஸ் பாயிண்ட், ஒரு நிப்பிள்லேருந்து அடுத்த நிப்பிள் வரைக்கும் இருக்க லென்த்து வந்து மெஷர் பண்ணி எடுக்கணும். ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த அளவு வந்து தேவைப்படும். மெயினாக வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் அரவுண்டு பார்க்குறதுக்கு வெஸ்ட்டு லென்த்தை முதல்ல மெஷர் பண்ணிக்கணும். மேலே ஷோல்டர்லேருந்து நம்மளோட இடுப்போட குறுகுன பகுதி எந்த இடம் வந்து ரொம்ப லீனாக இருக்கோ அந்த இடத்துல மெஷர் பண்ணணும். ஷோல்டர்லேருந்து அதோட லென்த்தையும் மெஷர் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த இடத்தோட சுற்றளவையும் மெஷர் பண்ணிக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விரல் போகிற அளவுக்கு கேப் விட்டு மெஷர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டாப்பு தைக்கிறப்ப ஸ்லிட் ஓப்பன் கொடுக்கறதுக்கு அதோட லென்த்து எவ்வளோ வேணுங்கிறத மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து மெஷர் பண்ண போகிறது ஹிப் அரவுண்டு. இது வந்து நம்ம ஹிப் ஏரியாவில் எந்த இடத்துல சுற்றளவு அதிகமாக வருதோ அந்த இடத்த மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து ஹிப் அரவுண்ட் அல்லது ஷீட் அரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போகிறது வந்து முன்கழுத்து உயரம்.
ஃப்ரண்ட் நெக் லென்த்துன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வைக்கணுங்க. ஒரு சிலர் வந்து மேலே ஏற்றி போடுவாங்க, ஒரு சிலர் வந்து இறக்கமாக போடுவாங்க. அது வந்து அவங்க விருப்பம்தான். அதே மாதிரியே அடுத்து பார்க்க போகிறது பின் கழுத்து இறக்கம். இதுவும் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். அவங்க எங்கே போடுவாங்கங்கிறத கேட்டுட்டு அந்த இடத்த மெஷர் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது ஃபேண்ட்டுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து வெஸ்ட் ரவுண்டு. இது வந்து pant அவங்க எங்கே போடுவாங்கங்கிறத கேட்டுட்டு அந்த இடத்தோட சுற்றளவை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பேண்ட்டோட உயரம், நம்ம pant எங்கே போடுவாங்களோ அந்த இடத்துலேருந்து கீழே தர வரைக்கும் இருக்கிற மெஷர்மெண்ட் வந்து மெஷர் பண்ணிக்கணும். அது வந்து ஃபேண்ட்டோட உயரம். அதுக்கப்புறம் தேவைப்படுறது வந்து bottom round, leg bottom round. அது வந்து கொலுசு போடுவோம் பார்த்திங்களா, அந்த ஏரியாவோட சுற்றளவை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸோட பேக் லென்த் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். அது அந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து எந்த அளவுக்கு அவங்களோட உயரம் வேணுமோ அதை அந்த மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஏரியாவோட சுற்றளவையும் மெஷர் பண்ணிக்கலாம். சுடி டாப்புக்கு வந்து வெஸ்டர் ரவுண்டு ஒரு இடத்துல எடுப்போம். அதே வந்து ப்ளவுஸுக்கு வந்து பேக் லென்த்தாக எடுக்க முடியாது. அதனால் கரெக்டாக ப்ளவுஸோட பேக் லென்த்தை மெஷர் பண்ணிட்டு அதோட சுற்றளவையும் எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க ஒரு நார்மலான ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு. நான் எதையும் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அதை மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை டெய்லரிங் கற்றுக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.